மீனாவிடம் சாவகாசமாக சொன்னான், உங்க உயிருக்கு இவங்க கிட்ட இருந்து நான் கேரண்டி கொடுக்குறேன். ஆனால் அதுக்கு நீங்கள் நான் சொல்கிறத செய்யணும். சட்டுப்புட்டுன்னு உங்கள் அம்மா கழுத்தில் காதில் கையில் கிடக்கிறத கலட்டிட்டு போய் உன்னத்தான் கிழவிக்கிட்ட ஏதாவது தேருமான்னு பாருடா. மீனா தயங்கினாள். அவள் தயங்க தயங்க அவள் பிடரியில் கத்தி அழுத்தியது. அவள் பொறுக்க முடியாமல் சினுங்கினாள், உடம்பை நெளித்தாள். அந்த அவஸ்தையை பார்த்த அம்மா மகளை தன் பக்கம் வந்து ஆக வேண்டியதை செய்யும்படி தலையசைத்தாள். இதற்குள் ஒருத்தன் அவள் ஆட்டிய தலையை இரும்புச் சட்டத்தில் அசைவற்ற வைத்து அழுத்தினான். இப்போது அம்மாவின் அவஸ்தையை பார்க்க முடியாதது போல் மீனா யந்திர கதியில் செயல்பட்டாள். அம்மாவின் மூக்குத்தியையும் கை வளையல்களையும் கழுத்துச் செயினையும் வேக வேகமாக கலற்றி ஜென்டில்மேன் கேடியிடம் கொடுத்தாள். அடுத்து மீனா பீரோ இருந்த அறைக்கு கொண்டு வரப்பட்டாள். இப்போது அவள் கத்தியின் உந்துதல் இல்லாமல் தானாகவே நடந்தாள். குடும்பத்தினரின் கட்டுகள் சீக்கிரம் அறுபட வேண்டும் என்று ஒரு ஆவேசம். பீரோவின் அலமாரிக்குள் இருந்த கல் அட்டியல், எட்டு பவுன் உருட்டுச் செயின், நான்கு தங்க வளையல்கள் ஆகியவற்றை பாராமுகமாக எடுத்து ஜென்டில்மேன் கேடியிடம் கொடுத்தாள். அவன் அவற்றை வலது கையில் வைத்து குலுக்கிக் கொண்டே கவரிங்கா தங்கமா என்று கேட்டு சிரித்தான். எல்லாம் முடிந்து விட்டது. அவர்களுக்கு திருப்தி. மீனாவை வாயோடு சேர்த்து உடம்பையும் கட்டி போட்டுவிட்டு வெளியே வந்து கதவை சாத்திவிட்டு போக வேண்டியதுதான் பாக்கி. திடீரென்று காலிங் பெல் சத்தம். தலைவன் கதவை திறக்காமல் முன்னறைக்கு போய் ஒரு ஜன்னலை லேசாய் திறந்து ஊடுருவி பார்த்தான். ஒற்றையால்தான், அதுவும் புல்தடிக்கு மாதிரி. தலைவன் கதவு பக்கம் போனான். அதன் தாழ்பாலை மெல்ல விலக்கி ஒரு ஆள் நுழையும் அளவுக்கு ஒடுக்கமாக வைத்துக் கொண்டான். உள்ளே வந்தவரின் கையை பிடித்து இழுத்து அப்படியே அவரை தரையில் மல்லாக்க கிடத்தினான். ஈரம் பட்ட துணியால் தரையையும் ஈரமாக்கியவரை அவன் தூக்கி நிறுத்திய போது ஒருவன் கதவை பூட்டிவிட்டு சீனிவாசன் கழுத்தைச் சுற்றி கத்தியை வளைத்தான். பிறகு அந்த கத்தியை நேராக்கிவிட்டு அவர் நெஞ்சில் நேராக அதன் முனையை குத்தவிட்டபடி நின்றான். சீனிவாசன் மேவாயை தடவினார். கண்ணெதிரில் தன்னை பார்த்து துடித்துக் கொண்டிருந்த கோமதியை துடிப்போடு பார்த்தார். அப்பா என்று கேவிக்கொண்டு அவர் பக்கம் போகப் போன மகள் மீனாவின் வாய் கத்தியின் பின்புறத்தால் அடைபட இன்னொருத்தன் அவளை சிறையெடுத்தது போல் தோளையும் வாயையும் சேர்த்து பிடித்துக் கொண்டிருப்பதை பார்த்தார். சீனிவாசன் அடிதடிக்கு உரிய உடம்புக்காரர் அல்ல. பூஞ்சை என்று சொல்ல முடியாவிட்டாலும் ஒல்லி என்று சொல்லலாம். ஆனால் உடம்பை ஈடுகட்டுவது போல் கூர்மையான பார்வை. நாற்பத்தெட்டு வயது இருக்கலாம். மனைவி கட்டப்பட்டிருக்கும் திசையை அவர் மேல் நோக்கி பார்த்தபோது கோபுரம் போல் தோன்றிய படங்கள் அவர் கண்களில் தென்பட்டன. குறுக்காய் அடிக்கப்பட்ட வரி வரியான இடைவெளிகளுக்கு இடைவெளி விட்ட சட்டங்கள். அடியில் ஒரு பக்கம் முறுக்கு மீசையோடு பாரதி, இன்னொரு பக்கம் நறுக்கு மீசை பாரதிதாசன். அதற்கு மேல் கையை மடக்கி வைத்துக்கொண்டு மேலே வீராய்ப்பாய் நிற்கும் விவேகானந்தர். இந்த மூன்று படங்களுக்கு மேல் இரட்டை படம். ஒரு பக்கம் சுபாஷ் சந்திர போஸ், மறுபக்கம் பகத்சிங். இந்த இரண்டு படங்களுக்கு மேல் ஒரு சின்ன படம், ஒரு பொக்கை வாய் கிழவனின் படம். சீனிவாசன் அந்த படங்களையே பார்த்தார்.
அச்சமில்லை அச்சமில்லை என்று மீசைக்காரன் பாடுவது காதில் ஒலித்தது. கொலைவாளினை எடுடா என்று நறுக்கு மீசைக்காரன் அவரை உற்று பார்த்தான். எழுமின் விழுமின் என்றார் விவேகானந்தர். ஒரு நாட்டு சுதந்திரத்தைப் போல் வீட்டு சுதந்திரமும் அது பறிபோகும் போது மௌனிப்பவன் கோழை என்றார் சுபாஷ். அந்த பொக்கை வாய்க்கிழமோ செய் அல்லது செத்து மடி என்றார். வெள்ளையனே வெளியேறு என்பது கொள்ளையனே வெளியேறு என்பது போல் கேட்டது. சீனிவாசன் யோசிக்கவில்லை. கழுத்தில் பட்ட கத்தியை தன் பங்குக்கும் தடவிக்கொண்டே அவர்களை பார்த்து அமைதியாய் பேசினார். நல்லா கேளுங்கப்பா, நான் உங்களை போக விட்டா நீங்க என்னை கொல்ல வேண்டி வரும். என் குடும்பத்தையும் சின்னாபின்னமாக சிதைக்க முடியும். இதை தெரிந்துதான் சொல்றேன். எனக்கு ஆஃபீஸ் உத்தியோகம் மாதிரி உங்களுக்கு இது ஒரு உத்தியோகம். நீங்க கொள்ளையடிச்சிட்டு போனதா நாளைக்கு போலீஸ்ல புகார் கொடுப்போங்கிறதும் உங்களுக்கு தெரியும். அதனால நாய் தான் வருமே தவிர நகை வராதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சது மாதிரியே எனக்கும் தெரியும். போலீஸ்காரன் உங்களுக்கு கூட்டாளியா இல்லாட்டாலும் பகையாளியா இல்லை என்பதும் எனக்கு தெரியும். இன்னும் உங்களை தெரிஞ்ச ஒன்னே ஒன்னையும் சொல்லிடுறேன். களவுன்னு வந்தா கவலைப்படாத போலீஸும் இந்த தெருவும் கொலைன்னு வந்தா உங்களை கூண்டுல ஏத்தாம விடாது. பத்திரிக்கைக்காரங்க சும்மா இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு தூக்கு தண்டனை இல்லாட்டியும் ஆயுள் தண்டனை வராம போகாது. சும்மா இந்த மாதிரி கத்தியை வச்சு மிரட்டாத, உன்னால ஆனதை பார். எனக்கு நீங்க நகையை எடுத்துட்டு போறது பெருசுலடா. ஆனா நீங்க எந்த வீட்டில் வேணும்னாலும் வந்து அங்க இருக்கிறவங்களை எப்படி வேணும்னாலும் செய்து அட்டூழியம் பண்ணலாம்னு உங்ககிட்ட ஒரு அகங்காரம் இருக்கு பாருங்க. அதுக்கு தாண்டா நான் கோவப்படுறேன். ஆறிலையும் சாவு, நூறிலையும் சாவு, லட்சக்கணக்கில் வந்த மாமூலையெல்லாம் உதறிட்டு என் மகளுக்காக வேர்வை சிந்தி கிராமம் கிராமமா சேர்த்த நகைகளை உங்களுக்கு கொடுக்கறத விட என் உயிரை கொடுக்க துணிஞ்சிட்டேன். ஆ ஏண்டா சும்மா நிற்கிறீங்க, ஆனதை பாருங்கடா. அந்த கொள்ளையர்கள் அசந்து போய்விட்டார்கள். அவர் முகத்தை சுவரோடு வைத்து இடிக்கப் போன ஒரு தடியனை ஜென்டில்மேன் கேடி தடுத்து விட்டான். கையை குறுக்கும் நெடுக்குமாக வைத்துக் கொண்டு அங்கும் இங்குமாக உலாத்தினான். அவர் சொல்வது அவனுக்கு நன்றாகவே பட்டது. ஒரு கொலையை செய்தால் நகைக்கு நகையும் போய் தூக்குக்கு தூக்கும் கிடைக்கும் என்பதை தெரிந்து வைத்திருந்தவன் போல தலையை அங்கும் இங்கும் வட்டமடித்தான். அவன் முடிவை பிறர் ஆவலோடு எதிர்பார்த்தார்கள். மீனா பிடரியில் பட்டிருந்த கத்தி கூட கால் அங்குல இடைவெளி விட்டு நின்றது. ஆனால் கட்டி போட்ட கோமதி முண்டி அடித்தாள். சீனிவாசன் மேற்கொண்டு எதுவும் பேசவில்லை. கைகளை அந்த விவேகானந்தர் மாதிரி கட்டி கொண்டார். பார்வையை அந்த பாரதி மாதிரி விட்டு கொண்டார். மனைவி அப்படி கட்டுப்பட்டு கிடப்பதை கூட சாதாரணமாக பார்ப்பது போல் பார்த்தார். ஒருத்தனின் பிடிக்குள் திமிரிய மகளை அது ஒன்றும் பெரிய விஷயமில்லை என்பது மாதிரியும் எதிர்பார்த்த விஷயம் என்பது மாதிரியும் பார்த்தார். பார்வைக்கிடையே நீ பாரத மாதாடி, அழக்கூடாது என்றார் கம்பீரமாக. கேடிகளுக்கு புரிந்துவிட்டது. ஒரு கொலையை செய்யாமல் அங்கிருந்து போக முடியாது. இப்போது எதையோ பறி கொடுத்தவர்கள் போல் அவர்களே தவித்தார்கள். இறுதியில் ஜென்டில்மேன் கேடி அவர் முன்னால் வந்து நின்று மரியாதையோடு கேட்டான். நகைகளை திருப்பி கொடுத்துட்றோம், உங்களையும் உயிரோட விட்டுடுறோம். நாங்கள் கதவை திறந்து வெளியே போகும்போது சும்மா இருப்பீங்களா? அதற்கு சீனிவாசன், என் வீட்டுக்கு அத்துமீறி வந்தவங்களை வெளியேற்றுறது மட்டும்தான் என் வேலை.
சீனிவாசன் அவர்களை திரும்பி பார்க்காமல் நின்றபோது அந்த நால்வரும் ஓரளவு தைரியப்பட்டு அவரை திரும்பி திரும்பி பார்த்தபடியே கதவை திறந்தார்கள். ஓடாமலே நடந்தார்கள். சீனிவாசனுக்கு அந்த கோபுர படங்கள் மீது எவ்வளவு நம்பிக்கையோ அவ்வளவு நம்பிக்கை இந்த சீனிவாசன் மீது அந்த திருடர்களுக்கு.